வணக்கம் நண்பர்களே, நான் PAMBAN VIYAPARI. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, நம்ம இந்த நம்ம ப்ரொப்பலரை வந்து மாட்ட போகிறோம். வேலைக்கு கொடுத்துருந்தோம், வேலை பார்த்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து இப்போ போட்டில் வந்து மாட்டுவாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க தான் அலைன்மெண்ட்டுக்காரவங்க, அவங்க தான் வந்து இதை கரெக்ட் பண்ணி மாட்டி கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் நகர்ந்து நின்றுக்கிறேன், மேலே கீழே அடிச்சுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். ஓ, அங்கே உள்ள போட்டுக்குள்ளேருந்து கயிறு, அந்த கயிறை வந்து அடிக்கிறாங்க. இப்போ கிளம்பும் பாருங்கள். ரெண்டு புஷ்ஷு இருக்கும். ரெண்டு புஷ்ஷில் ஒன்று வந்து நல்லா உள்ளே போயிடுச்சு, இன்னொரு புஷ்ஷு வந்து ஒழுங்காக போகலை. அது வந்து பாதியிலேயே கனம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தனால உள்ளே போகலை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த புஷ்ஷை கொண்டு போய் லேத்தில் கொடுத்து கனத்தை வந்து குறைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் போட்டு பார்த்துட்டு நாங்கள் வந்து அதை லேத்துக்கு கொண்டு போனேன். அது வந்து வீடியோவில் அப்படியே அடுத்தடுத்து வரும், அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள்.
மோட்ரு ஆ புஷ்ஷு எடுக்கிற மாதிரி இருக்குப்பா அது.
புரியல, என்னாச்சு? ஆ, ஏற்ற இறக்கமாக இருக்கோ?
இப்போ லேத்தில் கொண்டு வரிய கொண்டு வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம் புஷ்ஷை. இதை கொண்டு போய் சரியாக மாட்டவும்,
ஆ ஆ, இதை மாட்டி அதை கரெக்டாக மாட்டோம்.
கரெக்டாக மாட்டவும்.
1 மணி கழிக்கவா?
ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிட்டு இப்போ கொண்டு போய் நம்ம போட்டு கொடுத்து மாட்ட போகிறோம்.
இது தனி மண்டையானே.
உப்பு வத்தல் அன்னைக்கு வச்சிருக்கியா?
புக்கு வீட்டில் தான் இருக்குது, சொல்லிடுங்க அவர்கிட்ட, நான் எடுத்துகிட்டு வரேன். ஆ, வேலையை முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ரெண்டு புக்கு என்ன?
ஆமாம்.
எனக்கு நம்பர் தெரியாது எனக்கு.
காலர் கஷ்டமே நினைக்கிறேன்.
நீ வரும்போது சாயங்காலம் எடுத்துட்டு வா.
ம்.
அந்த நின்றளவு தான் வச்சாப்லையா?
என்ன ஒன்றும் புரியல.
முதல்ல காலர் இருக்காதுல,
அது நின்றளவு தான் இருக்குன்னு சொன்னாப்ல.
முதல்ல காலர் கிடையாது,
கிடையாதா?
காலெல்லாம் படமாக தானே இருக்கு.
சும்மா தான் இருந்துச்சு.
வேற யாரும் கொடுத்ததா போட்டதா என்னன்னு தெரியல.
புஷ்ஷு ஹெட்டை வந்து நல்லா மாட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜாக்கியை வந்து உள்ளே குடி இங்கேருந்து போட்டுக்குள்ளே குடி போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் ஹெட்டு இருக்கும், பின்னாடி வந்து இன்னொரு புஷ் இருக்கும். அதை அப்படியே டைட் வச்சுக்கிட்டே வருவாங்க. டைட் வைக்க வைக்க அப்படியே ரெண்டு புஷ்ஷும் வந்து உள்ளே ஒன்றா வரும். அதுவும் வீடியோவில் காட்டியிருப்பேன், அப்படியே பாருங்கள்.
மண்ணலி போடுப்பாரு.
மண்ணே முடிஞ்சுது.
இப்போ இதுக்கு ஒரு 4-5 லட்ச ரூபா யூடியூப் காசானம்ல வர்றது.
ஆள் எடுத்தது புது ஆளு, போர் எடுத்தது இல்ல.
அவங்க
மொத்தமே ரெண்டு பேர் தான் இருக்காங்க லேத்துல. கை இந்த கை இந்த கை அந்த கை வேலையும் தான் போயிருக்காப்புல, செக்கப்புக்கு போயிருக்காப்புல.
அந்த கை தான் உடையக்கூடாது. போயிருக்கான் அவன். போர் வந்து டீப்பை விட சின்ன சின்ன போர்.
இல்லை, அவ்வளோ ரெண்டு
ரெண்டு சீரா சுத்தணும்னா அங்கேயும் குறைக்கணும்.
ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஹலோ,
எனக்கு நாலு மாதிரி சும்மா தானே ஓட்டுது. அதில் சும்மா புஷ் மாதிரி தானே ஓட்டுது.
ஆமாம் ஆமாம், மெட்டல் எப்படி இருக்குன்னு தெரியல. அதான் இப்போ
நாங்கள் அடித்தது தான் இன்னொருத்தன் அடிச்சது. நாங்கள்
வெளியேருந்து எப்படி டைட் வைக்கிறாங்களோ அதேமாதிரி உள்ளேருந்து இப்படி தான் டைட் வச்சுக்கிட்டே வருவாங்க. புஷ் அப்படியே மொத்தமாக உள்ளே போய் நல்லா லாக் ஆயிரும்.
இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு வருவான், அனுப்ப மாட்டான்.
முட்டலஞ்சு
ஐயா போட்டு இறக்குறதா இல்லையா? என்ன இப்படி அப்படியே அர்ஜென்டா எந்த ஊருக்கு ஓட்டுனீங்க?
கிரேன்ல தூக்கி சொருக சொல்லுவோமா? ஓடியா மணி, ஓடியா மணி, மணி. கிரேன்ல தூக்கி சொருக சொல்லுவோமா?
ஹாஸ்பிட்டல் செலவுப்ப.
பைக்
அம்மா வா, சாப்பிட்டு சும்மா பொறுக்க முடியும், பொறுக்க முடியும். அடி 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 அடி
சாப்பிட்டு கொண்டு வந்துடுறேன், சாப்பிட்டு கொண்டு வந்துடுறேன், சாப்பிட்டு கொண்டு வந்துடுறேன்.
தூக்கி விடல சாப்பிடு.
அடி சொல்லு, லேசா அடி சொல்லு.
ஏய், அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது.
ஏ சரி, வை வை.
ஹலோ,
உருகிட்டு ஓடுதுல. நல்லா காலையிலே போன் பண்ணி எல்லாமே போட்டு இறங்கி போடுங்க. போதும் போதும்.
அப்படியே கத்திரி போட்டு வச்சு, கத்திரி போட்டு இதில் இது கப்பை முடிச்சு வைங்க. கப்பை முடிச்சு, கப்பை முடிச்சு வைப்பா.
சும்மா முடிச்சு வைங்க, இதில் வைங்க.
ஐயா ஐயா ஐயா, கப்பை முடிச்சு வைங்க. இதில் ஆக்சுவலாக ஒத்துக்கிட்ட மட்டும் வைங்க.
அடே
நட்டுல ஓட சொல்றாப்ல.
ஏன் இது சரி வைங்க வைங்க, நட்டில் முடிச்சு போடுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த
ஏன் எதை போட்டு இது விடுப்பா, இதுக்கு இது
அது தனியா இருக்கு.
ஏன் இதில் நட்டில் மட்டும் முடிச்சு வச்சு
அப்படித்தான் சொன்ன அந்த ஆள் பண்ற வேலையை பாருங்க.
இது கீழே இருந்து தூக்கி விடும்ல.
ஒரு நட்டுல கப்ப முடிச்சு வச்சு விட்டுறலாம்.
கப்பை மட்டும் முடிச்சு மட்டும் வைங்க. இங்க இருந்து மேலே இருந்து விடுங்க. இருங்க வேற மேலே.
ஓனர் வீடியோ எடுத்துட்டு இருந்தாவா?
ஏண்டா கடலுக்கு
இதுல கப்ப முடிச்சு வச்சு
இதில் கொண்டு தனியாக விடுங்க.
போறிய, வேலை பார்க்குற தெரியுமா தெரியாதா?
முடிச்சு வைப்போமா? அப்படி ஒரு முடிச்சு வைப்போமா? ஒரு முடிச்சு வைப்போமா? அதை வை,
கப்ப முடிச்சு வைக்க சொல்றாப்ல.
சும்மா வை, சும்மா ஒரு சுருக்கு மாதிரி வச்சு விடுப்பா.
அதை தான் கப்பம். வச்சு விடு, வச்சு விடு. கப்பம் முடிஞ்சு தெரிய மாட்டேங்குது போங்க.
தப்பு முடிச்சு தெரியும்.
இப்படி
அடே சும்மா வைடா, அடே சும்மா வைடா, விட்றா.
சும்மா ஐயா
என்னடா என்னடா லாஞ்சுக்கு போனீங்களா இல்லையாடா?
வீட்டுல கேளுங்க உங்க மச்சன்ட்ட.
லாஞ்சுக்கு போனீங்களா இல்லையாடா? என்னடா வித்த காட்டுறியா அவனே? இழு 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 இழு, அதெல்லாம் இருக்காது.
கப்பம் முடிஞ்சுனா இருக்காது. அதுக்காக
இழுங்க, அடிச்சு விட சொல்லு.
அடிக்கல அடிக்கல
இருந்தாலும் உங்க மச்சனே கொஞ்சம் மூளையால் தான் இப்படி இருக்காப்ல.
மச்சினே என்னமோ மலையை பிடிங்க, மலையை சாட்சி சொல்லுவான்.
அது இதுல
பார்த்தோம் நாங்கள் இதுல.
சீட்லாட்ல. அதனால இவனை சுத்தடிச்சு இன்னொருத்தன் சுத்தடிச்சு கொண்டு வந்திருக்கான் பொருளை. ஏ அடி சொல்லு, சவுண்ட கொடு.
அடிக்கிறேன்.
சாப்பாடு சாப்பாடு
தம்பி உள்ள இருக்கானக்கு.
ஆளுக்கு இருக்கா?
நம்ம போட்டாளுக்கு கொடுத்துட்டு
முடிஞ்சுல, கிளம்பிட்டாங்களா இல்லையா?
யாரை போட்டாளுக்கு அதை முடிச்சுட்டு போக சொன்னேன்.
இதுதானே கம்பி வாசம்.
அவ்வளோதானே, அப்புறம் என்ன காசு கொடுத்து அனுப்பிடுவோம்.
இங்கே
இங்கேயே ஆர்க்கிங்கில் அவ்வளோ முடியும், கிளம்புறதான்.
எது?
இது முடியும், இங்கே கிளம்புறதான்.
அங்கே
ஆட்டு ஆட்டு ஆட்டு
எங்கே பெரிய வீட்டில் நம்ம வேலை முடிஞ்சுல, ஆட்களை போக சொல்லுங்க.
பெரிய ஹோட்டலு.
கீழே வாசுங்க.
இது பெயிண்டருக்கும் வெல்டருக்கும் சாப்பாடு.
வெல்டருக்கு மட்டும்தானே சார் அவங்க வாங்க.
அடிக்க சொல்லு, அடிக்க சொல்லு டைட்டா.
கைத்து அடிச்சுட்டே இரு மணி. பெல்ட் பெல்ட் அடிக்க சொல்லு, அடிக்க சொல்லு பெல்ட்டா அடிச்சுட்டே இரு.
யார்ட்ட அவன்கிட்ட தான் நீங்களோ எழுது.
அப்படி சொன்னால் மதியம் எழுதுறதுக்கு சாயந்தரம் ஆகுமா?
அப்போ காலைல வந்து எழுதுங்க.
காலையினா ஆளை போய் தூக்கிட்டு வர நேரம் இருக்கு.
ஆடுங்க தர தர ஆடுங்க, சும்மா சும்மா ஆடுங்க ஆடுங்க. அவ்வளோ ஆடுங்க.
ஆனால் அவர் ரெண்டு ஓட்டு எழுதுவான் போல, ரெண்டு மூணு ஓட்டு.
மேலே தட்டாதுல, மேலே சுத்துங்க அவ்வளோதானே.
அதனால் சரசரன்னு எழுதுறாப்புல அவர்.
யாரு வேகமாக எழுதுவாங்க. கை சும்மா பேனா எழுதுற மாதிரி எழுதிடுவாங்க. 200 ஓட்டுக்கு நம்பர் எழுதிடுவான்.
ஏய் செராலே
நம்பர் செக் பண்ணும்போது அழிச்சிட்டு அழிச்சு
கயிறு அடிக்கல அவரு. அதே கயிறு அடிக்க சொல்றா.
அடிக்கத்தாண்டா செய்கிறாங்க. ஆட்டுங்களா நீங்கள் அடிக்கத்தாண்டா செய்கிறான். சத்தம் கேட்கல. அடி
கயிறு சுத்து கூட போட முடியாதுண்ணே. யாரும் நிக்கிறாங்க.
இருந்துப்பா.
சுத்த முடியாது, அப்படியே காட்டுற வச்சு போடு. உள்ள தள்ளிட்டு வேணா சுத்துவான்.
ஏன்
என்ன வீடியோ?
இந்த ரெண்டு மாத்தியாச்சா?
கை லூஸ் பண்ணி
ஏய் பெல்ட் லூசு.
லூஸ் பண்ணி சொல்லு. டக்குன்னு அவன் கை சொல்லும்போது உள்ள போயிடும் டப்புன்னு சாப்பிட்டு.
ஏய் ஆ போதும்.
ரைட்டு போடு. அப்படி அப்படி அப்படி
சரக்கு இழுத்துட்டு வந்துட்டு
தாங்கி தூக்கி டம்முன்னு ஏற்றும் போது டப்புன்னு உள்ள போயிரும்ல. உள்ள போய் சேர்ந்த உடனே ரெண்டு துண்டு சாட்டு மாட்டிட்டீங்களா எல்லாத்தையும்? அந்த ஒரு இன்ச்சு ரிங்கையும் மாட்டு. கை தடிக்கணும். இங்க போட்டோன்னு சொல்லு, கை தடிக்க சொல்றேன். அடி அடிக்கவா? அடி
அடி சும்மா தள்ளி பாப்பா போதானே.
போகாது. அடிக்கல.
யாருக்கு அடியில போற?
15,000 மேலே தான்டா.
ஏன் முதல்ல வாங்கப்பா கைத்த. பாவம் அவரை போட்டு ஒரே அடிக்க சொல்றீங்க.
ஆமாம், கொடுக்காம எடுத்துருவோம் நாங்கள். அப்படி தான் சொன்னாப்புல முதல்ல விஜயகாந்த் சொல்லும் போது. நான் நீங்கள் கேட்ட உடனே தான் சரி இது போடுவோம்னு சொல்லி போட்டேன். அது போக ஒரு பெயிண்ட் இப்போ வாங்கிட்டு வந்தோம்ல, அது இந்த பெயிண்ட்டு ப்ரைமரு அப்படியே உறைஞ்சிருச்சு.
ஆட்டு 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 ஆட்டு
ஆர்டினர் ஊற்றவுமே உறைஞ்சிருச்சு.
அடி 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 கயத்தை அடிச்சிட்டே மணி.
ஆர்டினர் ஊற்றவுமே உறைஞ்சிருச்சு. இதை எடுத்துக்க. இல்லை இல்லை,
ஆட்டு ஆட்டு
அந்த அப்படியே தெரிஞ்சு ரப்பர் ஆயிடுச்சு உடனே. ஒரு டின்னு இப்போ கொண்டு வந்தேன்ல, இல்லையே ஒன்றும் சேர்க்கல, ஆயிருச்சு. ஆகாதுன்னு சொல்றது ஒரு டின்னு ஆயிடுச்சு.
ஆட்டு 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 ஆட்டு
இந்த காமிக்க பாருங்க, வீடியோ காமிக்க.
அவ்வளோதாங்க, நம்ம போட்டில் நல்லபடியாக ப்ரொப்பலரை மாட்டியாச்சு.
ஏ சோமலா, பெயிண்ட்டு திறக்கும் போது அந்த பெயிண்ட்டை கீழே இறக்க சொல்லு, பூக்க போட்டு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும்
குத்திருச்சே.
கீழே இறக்கி விட சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள்.
இன்னும் எவ்வளோ இருக்கு?
நிறையா நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ணுறதில்ல.
அவ்வளோதான் இருக்கா? காலேஜ் உள்ள வா, உள்ள வருமானு அசைச்சு பாக்குறேன்.
நம்மளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது அசைங்க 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 அசைங்கப்பா, அசைங்கப்பா, அசைங்க.
Thank you.
ஆமா, உள்ள போடுமா.
கொஞ்சம் வெளியே.
இலைக்கு மட்டும் எடுத்துரு. அது சார்ந்து விட்டுரு விட்டுரு. இதே கயிறு எங்கிட்டு தூக்கி போடு, இதே எங்கிட்டு தூக்கி போடு, வெளியே இழுத்துரும். லூஸ் இறக்கு.